நம்ம பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த ஊர் தாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 5 வருஷமாக தான் இந்த மழைநீர் வடிகால் வந்து சரி பண்ணுறேன்னு சொல்லி பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ட்ராப் தண்ணி கூட நிற்காது. ஃப்ளட் அப்போ கூட தண்ணி இங்கே வந்ததே கிடையாது. ஆனால் இப்போ அந்த வேலை செஞ்சதுக்கப்புறம் உள்ளே என்ன பண்ணாங்க, சுத்தமாக செய்யலையா, இல்லை உள்ளே ஏதாவது அடைக்கிற மாதிரி எதனா பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அன்னையிலேருந்து கொஞ்சம் மழை பெஞ்சாலும் இங்கே தண்ணி அப்படியே நிற்கிது. மழை விட்டு ஒரு 2 ஹவர்ஸ் மேலே ஆச்சு. ஆனாலும் இந்த தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. இப்போ அவங்க மோட்டார் வச்சு இறச்சின்னு இருக்காங்க. நான் இது வரையும் பார்த்ததே கிடையாது. இப்போ ஒரு 5 வருஷமாக இந்த வேலை சரியாக பண்ணலை. இப்போ கூட ஒன்றும் இல்லை, அதை கிளியர் பண்ணாங்கனாக்கா என்ன தப்புன்றது பண்ணாங்கன்னா இந்த ஏரியா முழுக்க மகாலிங்கபுரம், நுங்கம்பாக்கம் சைடு எல்லா இடத்துலையும் இருக்கிற தண்ணி இங்கே தான் வரும். ஈஸியாக அடிச்சுட்டு போயிடும். ஆனால் இப்போ நிற்கிது, ஏரியாவில் எல்லா வீட்லையும் தண்ணி வருது. சரியாக பண்ணலை அந்த வேலை.
இதை பற்றி நீங்கள் கோரிக்கை வச்சிங்களா, சரி பண்ணீங்களா இல்லையான்ட்டு?
நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. இங்கே டிஎம்கே ஆஃபீஸு, ஏடிஎம்கே எல்லா கட்சியாலும் இங்கே இருக்காதானே செய்கிறாங்க. யாரும் இல்லாமல் ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு கிராமத்தில் ஒன்றும் நம்ம இல்லையே, சென்னையில் மெயினான இடத்துல தான் இருக்கிறோம். ஸோ இத்தனைக்கும் இங்கே எத்தனையோ பேர் பொலிட்டிக்கல் ஆளோட வண்டிகள்லாம் வருது தான், வராம ஒன்றும் கிடையாது. பண்ணணும்னா அவங்க இறங்கி பண்ணி இதை ஈஸியாக பண்ண, பெரிய வேலையே கிடையாது இது. இதை பண்ணாமே இருந்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த மழைநீர் வடிகால பழசே வச்சிருக்கலாம்.